வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சென்ட்டுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு பதிமூணு கிலோமீட்டரில் பெதப்பம்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை கிலோமீட்டர் வரணுங்க. இதே கட் ரோடுங்க. ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க. மேலே அந்த ஏரி போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஏரி போட்டிருக்கிறது நேர் கிழக்கிங்க. சைட் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டூ உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு முக்கால் கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது ஒரு ஒரு கிலோமீட்டர் கம்மியாக வருங்க. காடு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக வந்துருங்க. பூமி மட்டத்துக்கே பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மேலே அந்த ஏரிங்க. வட வடகோடு பார்த்தீங்கன்னா ஏரி போட்டுருக்க அந்த ஏரி வரைக்கும் வருங்க. கிழக்கோடு வந்து இந்த பந்தல் போட்டுருக்க வருங்க, அது வரைக்கும் வருங்க. மொத்த ஏரியா வந்து எழுபது சென்ட்டுங்க. இந்த எழுபது சென்ட்டுக்கு ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டு சேர்த்து மொத்தமாக வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு, உங்களுக்கு கம்பெனி கட்டுறதுக்கு, குடோன் பர்பஸ்க்கு எல்லாருக்குமே செட் ஆகுது. ஏன்னா இங்கேருந்து மெயின் ரோடு வந்து ரொம்ப பக்கம்னு வைங்களேன். மொத்த ஏரியா வந்து எழுபது சென்ட்டுங்க. இதை வந்து பிரித்து கொடுக்க மாட்டாங்க. இந்த பூமி வந்து கிணறோ சர்வீஸே எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு எம் எழுபது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி வரதுனால வந்து நீங்கள் கிழமைக்கு கிழமைக்கிறனால வந்து கோழி பண்ணை போடுறதுக்கு இந்த பூமி செட் ஆகுங்க. இதை பவுண்டரி கிழ ஓடுங்க.